அனைவருக்கும் வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு சில வினா சொற்கள், வினை சொற்கள், இந்த சொற்கள் ஆங்கில மொழியில் இந்த சொற்களை தமிழ்லேருந்து திரிச்சு எப்படி உருவாக்கியிருக்காங்க. வினா சொற்களாக இருந்தாலும் வினை சொற்களாக இருந்தாலும் பெயர் சொற்களாக இருந்தாலும் தமிழ் சொற்களை ரோமன் எழுத்துக்கள் என்று நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரோமன் எழுத்துக்கள் அல்ல, இது பழைய தமிழ் வரி வடிவம். நமக்கு தெரியாத பல உண்மைகள் இந்த உலகத்தில் இருக்குது, நமக்கு தெரியாமல் மறைச்சிருக்காங்க. விதிமுறை ஒன்று தான், மொழி எதுவானாலும் விதிமுறை வந்து ஒன்று தான். இந்த சொற்களை இப்படி திரித்து தமிழ் வந்து எப்படி ஆங்கிலமாக மாற்றிருக்காங்க அப்படின்றத விளக்குறேன், கவனித்து பாருங்கள். அடிப்படையாக அதை ஏற்கனவே விளக்கினது அவங்களுக்கு உயிரெழுத்துக்கள் 5, மெய்யெழுத்துக்கள் 10, இதுதான் அடிப்படை. இந்த எழுத்துக்களை ஒரு சொல்லில் அந்த வரிசையில் உயிர் வரிசையில் எது வேணாலும் மாறி வரும், மெய் வரிசையிலையும் அதே மாதிரி மாறி வரும். சில இடங்களில் உயிர் மெய் மெய் உயிரை இப்படியும் மாறி வரும். இன்னைக்கு இந்த சொற்களை எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னு விளக்குறேன் பாருங்க. இப்போ இந்த வினா சொற்களில் என்ன, எங்கே, எந்த, ஏன், எங்கனம், எவர், இந்த சொற்கள் எல்லாம் வந்து தமிழ் சொற்களை எப்படி ஆங்கிலமாக மாற்றிருக்காங்க பாருங்க. என்ன அப்படின்னா இங்கே ஒரு எச்சு சேர்த்து, அதாவது நம்ம ஆ அப்படின்னா அவன் ஹா அப்படின்றது, அதே போல் ஏ அப்படின்னா ஹே, இப்படி மாற்றிருக்காங்க. இது எல்லா மொழிகளையும் இருக்குது, உலகத்தில் எல்லா மொழிகளையும் இந்த எழுத்தை வச்சுருக்காங்க. இந்த எஃப், ஹெச், ஜட், இக்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இப்படி சொல்ல மாற்றினாதான் அது ஒரு பிற மொழி சொல்ல மாறும். ஆனால் அடிப்படையாக இருக்கிறது உலக மொழிகளுக்கு வந்து தமிழ் தான் மூலம் அடிப்படை. இப்போது இந்த ஏ அதை ஹே அப்படின்றான். அடுத்தது இன் ந, இந்த நகரத்தை வந்து இந்த ஹேவை ஹாவா மாத்துறான். இந்த நகரம் இன்னு வந்து இட்டா மாத்துறான். அதாவது மண்குடம், மட்குடம். இதில் நம்ம நகரம் வந்து எப்படி டகரமாக மாறுது, இந்த அடிப்படையில் இந்த இன்ன இட்டா மாற்றிருக்காங்க. அதே போல் இந்த நகரத்தை வகரமாக மாற்றிருக்காங்க. அதாவது அன்னை, ஔவை, நகரம் வகரமாக மாறிடும். இந்த 3000, 3000 இதில் பார்த்தீங்கன்னா நகரம் வகரமாக மாறும். இந்த அடிப்படையில் தான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நகரம் வகரம், இங்கே பார்த்தீங்கன்னா அதே போல தான் நகரம் வகரம், இங்கே பார்த்தீங்கன்னா நகரம் வகரம், நகரம் வகரம், இப்படி மாற்றிருப்பாங்க. நகரம் வகரம். அதான் சுருக்கமாக உங்களுக்கு என்ன சொன்னதுன்னா வெறும் அந்த 10 மெய்யெழுத்துக்களை மாற்றி மாற்றி போடுவாங்க. இப்படி இந்த மாதிரி திரிச்சுட்டு இப்போ பாருங்கள், WHAT what, என்ன அப்படின்ற இந்த வினா சொல்ல வாட் அப்படின்னு ஆங்கிலமாக மாற்றிக்கினாங்க. அதே போல தான் எங்கே, இதை வந்து வேர் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதே போல் ஏ இங் கே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த நகரம் வந்து ரகரமாக மாறும். நகர ரகர திரிப்பு அப்படின்னு பேர். இப்போ கன்று குட்டி, கண்ணு குட்டி அப்படின்னு சொல்லுவோம். கண்ணு குட்டி, கன்று குட்டி, நகரம் வந்து ரகரமாக மாறும். சரிங்களா? அந்த அடிப்படையில் இந்த நகரம் வந்து ரகரமாக மாறி இருக்கு. இங்கே சிகப்பு சிவப்பு, இந்த ககரம் வந்து வகரமாக மாறும். இந்த அடிப்படையில் இந்த சி வந்து டபிள்யூவாக மாறி இருக்கு. இப்போ WHERE இப்படி நம்ம கூட்டி எழுதோம்னா வேர் அப்படின்னு வரும். அடுத்ததாக எந்த, which, which one அப்படின்னு கேட்குறாங்க இல்லைங்களா? எந்த பாருங்க, ஏ ஹின், இதே போல தான் ஏன்னா ஹே, ஹின்னுன்னா ஹின், த, இங்கே நகர வகர திரிப்பு, டகர சகர திரிப்பு, வருடம் வருஷம், அது போல இப்படி திரிச்சிட்டு WHICH இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா விச் அப்படின்னு வரும். எந்த இந்த வினா சொல்ல விச் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதே போல தான் ஏன் அப்படின்னா இங்கே பாருங்க, YHEN ஹே ஹின், இது எல்லா இடத்துலையும் வந்து ஹே அந்த எச்சை சேர்த்துருக்காங்க. ஏன் இப்படி எழுதிட்டு WH, அதாவது WHY இந்த மூணு எழுத்தை மட்டும் எடுத்துக்கோம்னா ஒய் அப்படின்னு, ஏன் அப்படின்றத ஒய்ன்னு மாற்றிருக்காங்க. அடுத்ததாக எங்கனம், ஏ இங்கா நாயும் எங்கனம், எங்கனம். இதுலேயும் அதே போல தான் எச் அப்படியே இருக்குது, ஏ அப்படியே இருக்குது. இந்த ஏகாரத்தை ஓகாரமாக மாற்றுறாங்க. அதான் உயிரெழுத்து வரிசையில் எப்படி வேணாலும் மாறி வரும். சரிங்களா? அதே போல் இங்கே மேலே விளக்குன மாதிரி நகர வகர திரிவு, இந்த மூணு எழுத்தை மட்டும் கொண்டு எப்படி எங்கனம்ன்றதை ஹவு அப்படின்னு மாற்றிக்கினாங்க ஆங்கிலத்தில். அடுத்ததான் எவன், எவள், எவர், இதுக்கு ஹூ அப்படின்னு கேட்கலாம். இந்த எவரில் ஏ விட்டுட்டான், அதே போல் இந்த மெய் எழுத்தை இரு விட்டுட்டு வெறும் வா அப்படின்னு இருக்குது. இந்த அகரத்தை ஒகரமாக மாற்றிட்டு ஹூ அப்படின்னு கேட்குறான். இதுதான் சில இந்த வினா சொற்கள் தமிழ்ல இருந்து எப்படி ஆங்கிலமாக உருவாக்கியிருக்காங்க, இது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். அடுத்ததான் வினை சொற்கள். எல்லாமே அது வினை சொற்களாக இருந்தாலும் தமிழ் சொற்கள் அதுக்குள்ளவே அந்த ஆங்கிலம்ன்றது அந்த தமிழுக்குள்ளவே அடங்கி இருக்கும். ஏதோ ஒரு பக்கம் பகுதியிலையோ விகுதியிலையோ அல்லது நடுப்பகுதியிலையோ அது அங்கே அதுக்குள்ளவே இருக்கும். அந்த ஆங்கிலம்ன்றது அதுக்குள்ளவே இருக்கும். இப்போ பாருங்க, வா, இதையே அப்படியே பிரிக்கிறது. வான்றத உயிர் எழுத்து எப்படி இவ் கூட்டல் ஆ இல்லைங்களா? அந்த வா இவ்வு கூட்டல் ஆன்னு எழுதணும்னா இப்போ பாருங்க, ஹிந்தியில் வா அப்படின்னா ஹாவ் அப்படின்னுவான்.
அதே போல் இப்போ மாம்பழம், மாங்காய்க்கு வந்து ஆம்னு சொல்லுவான். வெறும் மா, MA, இதை திருப்பி படித்து பாருங்க, ஆம்னு வரும். இது எப்படி வா அப்படின்னா ஆவுன்னு வருதோ, அதே போல் மா அப்படின்னா ஆம் அப்படின்னு வரும். இதே போல தான் ஆங்கிலத்திலையும் இந்த வா அப்படின்றத இவ் கூட்டல் ஆ, அதாவது டபிள்யூ வி அல்லது டபிள்யூ இவ் கூட்டல் ஆ. இந்த அகரத்துக்கு அவன் ஓகாரம் போட்டு எழுதுறான். அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். யு ஏ ஓ போட்டு அகரத்துக்கு ஆங்கில சொற்களை படிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவ்வு கூட்டல் ஆ இப்படி எழுதிட்டு பாருங்க. இ இ இவ் டபிள்யூ ஒய் இ இவ் ஒய் இ டபிள்யூ இவ் கூட்டல் ஆ. இதில் இந்த எகர சகர திரிபு, எகர சகர ககரம் திரிபு, வகர மகர திரிபு, டபிள்யூ வந்து எம்மா மாறிடும். இப்படி மாற்றிட்டு இந்த சியை வந்து இங்கே வச்சு படிக்கணும். COME, இதை கூட்டி படித்தோம்னா கம் அப்படின்னு வரும். இந்தியா இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் எப்படி பாருங்கள் சொற்கள் எப்படி உருவாக்கியிருக்காங்க. இந்த வான்ற சொல்ல திரிச்சு தான் ஆங்கிலத்தில் கம் அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததான் வா, போ, உட்கார், ஓடு, நட, காத்திரு, நீந்து, இப்படி எந்த சொல்லாக இருந்தாலும் இந்த விதிமுறையை பயன்படுத்தி இப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வான்றது கம்முன்னு எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது. அடுத்தது உட்கார், உ இட் கா இர், உட்கார். இங்கே பாருங்க, இதில் இந்த ககரத்தை வந்து சகரமாக மாற்றி SIT chit, இந்த மூணு எழுத்தை மட்டும் எடுத்துட்டு சிட் அப்படின்னு மாற்றிருக்கான். அதே போல தான் ஓடு அப்படின்னா ஓடு, VOD ஓடு, இதையும் அதே மாதிரி திரிக்கணும். வகர நகர திரிபு, ஒகர உகர திரிபு, டகர ரகர திரிபு. இப்படி மாற்றிட்டு இந்த ஒரு எழுத்தை விட்டுட்டு வலமிருந்து இப்படி இடமா படித்தோம்னா RUN run அப்படின்னு வரும். நம்ம ஓடு அப்படின்னா அதை அவன் ரன்னு மாற்றிக்கணும். அடுத்ததாக இப்போ நடை அப்படின்னா வாக். இது பாருங்கள், நகரத்தை வகரமாக திரிச்சிடான். அதே போல் இந்த டகரம் வந்து லகரம், அதாவது நடு இரவு, நள்ளிரவு, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த டகரம் வந்து லகரமாக மாறிடும். அதுபோல் அந்த அடிப்படையில் இந்த டகரத்தை லகரமாக மாற்றிருக்கோம். இந்த எகரம் சகர ககர திரிபு இப்படி மாற்றிட்டோம்னா WALK walk, தமிழில் நடை, நடன்னு சொல்கிறத இப்படி திரித்து ஆங்கிலத்தில் வாக் அப்படின்னு மாற்றிருக்காங்க. அடுத்ததாக காத்திரு, காத்திரு அப்படின்னா வெயிட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுலேயும் அதே போல தான் ஒரே ஒரு எழுத்தை மட்டும் மாற்றிட்டான். காயித்திரு, காத்திரு திருவை விட்டுட்டான். ஒரு ரெண்டே ரெண்டு எழுத்தை மட்டும் கொண்டு இந்த ககரத்தை வகரமாக மாற்றிட்டான். எப்படி? அதாவது சிகப்பு, சிவப்பு, கா வகரமா, ககரம் வந்து வகரமாக மாறிடும். அந்த அடிப்படையில் இந்த சி வந்து டபிள்யூ மாறி இருக்கு. இந்த 4 எழுத்துக்களை மட்டும் எடுத்துன்னு WAIT, wait. நம்ம காத்திரு அப்படின்னா ஆங்கிலத்தில் வெயிட்னு மாற்றிக்கணும். அடுத்ததாக கடைசியாக ஒரு சொல்லு, நீந்து. நீந்து அப்படின்னா ஸ்விம் அப்படின்றான். பாருங்க எப்படி, நீ இந்து. என்ன செய்யறான்? நகரத்தை மகரம், நகர மகரம், நகர வகரம், டகர சகரம், இப்படி மாற்றிட்டான். இங்கே ஒரு எழுத்தை இதை விட்டுட்டான். இதை விட்டுட்டு இப்படி வளமிருந்து இடமா படித்தோம்னா SWIM, swim அப்படின்னு வரும். இதையே நீங்கள் கன்னடமாக தெலுங்கா மாற்றணும்னா இதை மெல்லினத்தை வல்லினமாக மாற்றிட்டோம்னா நீந்து அப்படின்னா ஈஜு அப்படின்னு சொல்லுவாங்க. உலக மொழிகளுக்கெல்லாம் வந்து தமிழ் தான் தாய். தமிழ் சொற்களை மாற்றி தான் உலகத்தில் இப்படி பல்வேறு மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த சில வினா சொற்கள், வினை சொற்கள் இதெல்லாம் தமிழிலிருந்து எப்படி ஆங்கிலமாக மாற்றிருக்காங்க அப்படின்னு நான் விளக்கினதில் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திக்குவோம். நன்றி, வணக்கம்.